வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் திருப்பள்ளி எழுச்சியின் ஆறாவது பாடலையும் அதன் விளக்கத்தையும் காண்போம். இப்பாடலின் உட்பொருளாக பிறவி அறுக்கும் எம்பெருமானின் பெருங்கருணையையும் அவருடைய பக்தர்களின் பேரானந்த வழிபாடு, வாழ்த்துதல் போன்ற தன்மைகளையும் விளக்குகிறது இந்த பாடல். பாடலை பார்ப்போமா? பப்பர வீட்டிலிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார். அவர் பலரும் மைப்புறு கன்னியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா செப்புறு கமலங் கண்மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, இப்பிறப்பறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர என்பது பந்தபாசங்களை அறுத்து சிவபெருமானின் வீடு பேற்றை அடைவதை குறிப்பது. உமையம்மையின் மணவாளா, இந்த மனம் ஒடுங்கி பக்குவமடைந்து இந்த உலகப்பற்றையெல்லாம் ஒழித்து வீடு பேறு அடைய பெற்றவர்களுக்கு வழிபாடு வேண்டியதில்லை. ஆனால் அனைவரும் அவர்களும் என்ன செய்கிறார்கள் என்றால், உன்னை வாழ்த்தி பாடுதலில் உள்ள இன்பத்தை மேலும் மேலும் அடைவதற்காக இந்த மானுடத்தில் பெண் இயல்பாகி பதியாகிய உன்னை நினைத்து நாட்டம் கொண்டு விடாது பிடித்து வைத்திருக்கின்றனர். இந்த பிறவி கடலினின்று என்னை ஆட்கொள்பவனே பள்ளி எழுந்தருளாயே என்று மாணிக்கவாசகர் அழகாக பாடுகிறார். திருப்பெருந்துறையில் தாமரை மலர்களெல்லாம் கிண்ணங்கள் போன்று அழகாக விரிந்து காணப்படுகின்றன. அந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் எம்பெருமான் வீற்றிருக்கின்றார். இந்த பிறவியை நீக்கி எங்களை ஆட்கொண்டு அருள் செய்கின்ற எம்பெருமானே, இந்த மனதையெல்லாம் ஒடுக்கி அடக்கி பற்றறுத்தவர்களும் உன்னையே பாடி மகிழ்கின்றனர். நாங்களும் பாடி மகிழ்கின்றோம். எனவே உன் திருவருளால் இந்த பிறவியை அறுத்து எங்களுக்கு உனது திருவடி பேற்றினை தந்தருள்வாயாக, அதற்காக பள்ளி எழுந்தருள்வாயாக என்று பக்தர்கள் எல்லாம் அழகாக பாடுகிறார்கள். பிறவி ஒடுங்க வேண்டுமென்றால் மனம் ஒடுங்க வேண்டும். மனம் ஒடுங்க வேண்டுமென்றால் அதனை ஓரிடத்தில் குவிக்க வேண்டும். அந்த குவிக்கும் இடம்தான் சிவபெருமான். எனவே நம்முள்ளேயே இறைவனை வணங்கி வீடு பேற்றை அடைவோம். இந்த பாடலும் விளக்கமும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நாளை திருப்பள்ளி எழுச்சி ஏழாவது பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.